இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் மைக்கேல் டொலோட்டோஸ். மைக்கேல் டொலோட்டோஸ் இவரு பிறந்ததுல இருந்து இறந்து போற வரைக்கும் பெண்களை பார்த்ததே இல்லை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பொதுவா துறவிகள் அப்படின்னாலே அவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் அந்த அளவுக்கு நாட்டமும் இருக்காது, ஆசைகளும் இருக்காது, அவங்களுக்கு சொத்துகளும் இருக்காது, அவங்க மேரேஜும் பண்ணிக்க மாட்டாங்க, கடவுளை மட்டுமே நினைச்சு வாழ்ந்துட்டு வருவாங்க. இவங்கள தான் துறவிகள் அப்படின்னு குறிப்பிடுறோம். ஹிந்துஸ்ல மட்டும் இல்லாம கிறிஸ்டியானிட்டிலையும் இந்த துறவிகள் வாழ்ந்துட்டு வராங்க. இவங்க பொதுவா மடத்துல தான் வாழ்வாங்களாம். அதே மாதிரி பல நூறு வருஷங்களாக நிறைய கட்டுப்பாடுகளையும் விதிமுறைகளையும் ஒரு சில மடாலயங்கள்ல ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அப்படிப்பட்ட ஒரு மடாலயம் தான் கிரீஸ் நாட்டில் இருக்கிற ஆத்தோஸ் மலைப்பகுதியில் அமைஞ்சிருக்க மடாலயங்கள். இங்க ஒரு மடாலயம் மட்டும் கிடையாது, மொத்தம் இருபது மடாலயங்கள் அமைஞ்சிருக்கு. பல நூறு வருஷங்களா ஃபாலோ பண்ணிட்டு வர ஒரு விதிமுறையை இங்கேயும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் பெண்களை இங்க அலோ பண்ணாத ஒரு விஷயம். கேர்ள்ஸை இந்த மலை ஏறுறதுக்கு இவங்க அலோ பண்றதே கிடையாதான். இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷம் ஒரு பொண்ணு ஆண் வேடம் அணிந்து இந்த மலையை ஏற ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்க மாட்டியும் இருக்காங்க. இதனால அங்க ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. எந்த பெண் இந்த மலையை ஏற ட்ரை பண்றாங்களோ அவங்களுக்கு ஒரு வருஷம் சிறை தண்டனை விதிக்கணும் அப்படின்றது தான் அந்த ஒரு சட்டம். நைன்டீன் செஞ்சுரியோட மிட்ல ஒரு ஆண் குழந்தை இந்த மடாலயத்துக்கு வெளியே அழுதுட்டே இருந்திருக்கு. அப்போ அந்த துறவிகள் குழந்தையை எடுத்து மடாலயத்துல கொஞ்ச நாள் வச்சுக்கிறாங்க. யாராவது ரிலேஷன் வந்து கேட்டா இந்த குழந்தைய கொடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த குழந்தைய கேட்டு யாருமே வரல. இதனால அந்த குழந்தைய மடாலயத்திலேயே வளர்க்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த குழந்தையோட பேர் தான் மைக்கேல் டொலோட்டோஸ். மைக்கேல் டொலோட்டோஸ் இந்த மடத்துக்குள்ளேயே வளர ஆரம்பிக்கிறாரு. அவரு மடத்தை விட்டு வெளியவே போக மாட்டாராம். அவரு வளர்ந்து பெரிய ஆளாகி அவருக்கு ஏஜும் ஆகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, அதாவது தன்னுடைய எண்பத்தி எட்டாவது வயசுல அவரு இறந்தும் போறாரு. இறக்குற வரைக்குமே அவரு எந்த ஒரு பொண்ணையுமே வந்து பார்த்ததே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. பொதுவா மேரேஜே பண்ணிக்காம இறந்து போனவங்களை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா மைக்கேல் டொலோட்டோஸ் பிறந்ததுல இருந்து பெண்களை இறக்குற வரைக்குமே பார்த்ததே இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு ரொம்பவே ஆச்சரியம் அளிக்குது.